நான் கட்டுவேன்.
ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நாசரேத் ஆனந்தபுரம் பகுதி. இங்கே பாறை அமைப்பு மேற்கே கிழக்கு, வடக்கு நோக்கி போகிறோம். வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறோம். ஆழம் சொல்லுங்கள் ஐயா, இந்த கிணறு ஆழம் அளவு.
நான் நான் வேணால் சொல்கிறேன்.
நீர்மட்டம் வந்து இப்போ நமக்கு 15 அடிக்குள்ளே இருக்குது. ஒரு இடத்துல நீர்மட்டம் மேலே இருக்குன்னா கீழே கருங்கல் பாறைன்னு அர்த்தம் ஆழத்தில்.
சரி சரி சரி.
சரியா? இப்போ மோட்டரை போட்டு இறைச்சிங்கன்னா திரும்ப ஊறதுக்கு 3 நாள் ஆகுது, அப்படி தானே?
ஆமாம், இந்த மட்டத்துக்கு வர்றதுக்கு 3 நாள் ஆகும்.
3 நாள் ஆகுது. அப்படின்னா இதில் கசிவு தண்ணி தான் இது, ஊற்று தண்ணி கிடையாது.
ஆமாம், ஊற்று கிடையாது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் ம்
ஊற்று தண்ணி கிடையாது. இந்த கிணறு ஒன்று தான் இருக்குது. வேறு சோர்ஸு
இல்லை இல்லை, எங்களுக்கு இது ஒன்று தான்.
இது ஒன்று தான்.
ஆனால் அதில் போரு எப்படி?
ம். இங்கே எத்தனை போர் போட்டிருப்பீங்க? இதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க. ஆழம் எவ்வளோ போட்டீங்க?
ஆமாம், ஆழம் அது ஒரு 500 அடிக்கு பக்கம் போட்டிருக்கு.
500 அடி. 500 அடின்னா மேலே மட்டும் கசிஞ்சாலும் கசிஞ்சிருக்கும், இல்லைன்னா புகையாகவே போயிருக்கும்.
இல்லை, புகை தான்.
புகை தான்.
கீழே போய் அந்த 500 அடிக்கு கீழே தான் கொஞ்சம் தண்ணி, அரை இன்ச்சு தண்ணி வந்து.
ஆ.
அது அந்த போர் கொஞ்ச நேரம் ஓடும். ஆத்திர அவசரத்துக்கு அந்த தென்னை மரத்தளத்தையும் காப்பாற்றணும் பண்ணி அதில் போட்டேன்.
ஓ சரி சரி சரி.
இன்னும் இதில் போர் ஒன்று போட்டிருக்காரு எங்கள் அப்பா.
ஓ இது சரி.
ஆனால் அது எப்படி என்ன யாதுன்னு தெரில.
இதுலேயும் ஒரு போர் போட்டிருக்கீங்களா? சரி.
ஆனால் அதில் இருக்குது
ம்.
அந்த போர் வந்து. ஆனால் இந்த இதுக்கு நேரெல்லாம் ஒரு கம்பம் இருக்குல்ல,
ஆமாம்.
அதில் இப்போ பம்ப் செட்டு.
கம்பத்துக்கு இந்த பக்கம் தான் 24 ஹவர்ஸ் ஓடுற போர்.
ஓ அந்த சரம் அது அடுத்து வேறு தோட்டமா?
ஆமாம், அது வேறு தோட்டம்.
Okay okay. நம்ம இடம் இங்கேருந்து ஆரம்பிக்கு.
ஆமாம், அந்த முக்கு ஆனால் அங்கே தள்ளி இருக்கு.
சரி, அங்கேருந்து போயிடும்.
அங்கேருந்து அங்கே ஆரம்பிக்கும்.
அதாவது வடக்க தெற்க மாறிடும். கிழக்கு மேற்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும்.
ம் ம்
இங்கே வந்து கிணறு இருந்துச்சுன்னா, தண்ணி இல்லாத கிணறுனா இதுக்கு நேரம் நீங்கள் மேற்கே கிழக்கே போர் போட்டிருக்கக்கூடாது. இது என்ன?
இந்த வெள்ளைக்கல் இருக்குல்ல, இந்த வெள்ளைக்கல் வந்து இங்கேருந்து இல்லை, நான் சும்மா காமிக்கிறேன்.
ஆமாம். ம். ஆ சரி.
இந்த மாதிரி கல் இங்கேருந்து நம்ம அந்த தைலாபுரம் பக்கத்தில் தண்ணி வருது இல்லை, தைலாபுரம் வரையுமே அந்த வெள்ளைக்கல்லுன்னு வைக்கலாம்.
ஆ ஆமாம். சரி சரி சரி. இது கிழக்கு மேற்கையா?
இதுதான் கிழக்கு, இது கிழக்கு, இது வடக்கு.
ம்.
நீங்கள் நிற்கிறது.
வடக்க தெற்க கண்டிப்பாக மாறும். கிழக்கு மேற்க ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும். சரி, நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் என்ன ரிசல்ட்டுங்கிறது தெரியும். இதில் ஒரு போர் இருக்குது.
ஆமாம்
இதுக்கு மேற்க கிணறு இருக்குது. அதுக்கு நேராக மேற்க இன்னொரு போர் இருக்குது. ஸோ இந்த ஏரியா நில.
ஆமாம், அதுக்கு அந்த பக்கம் வந்து எங்கேயோ போட்டார்.
ம் ம்.
தெற்க நடிமத்தில் நம்ம வண்டியை விட்டுட்டு இறங்கி இந்த வரைக்கும் வாரோம்ல, இவங்க வந்து நின்னாங்கல்ல, அங்கே எங்கேயாவது இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓ அங்கேயே ஒரு போர் கிடக்கு. சரி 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 சரி.
ஆமாம், அதெல்லாம் மூடியாச்சுன்னு வைங்களாம். தண்ணி இல்லைன்னா அப்புறம் அந்த பைப்பை உருவி எடுத்துருவார்.
இது மேலே உள்ள சிதைவு பாறைன்னு சொல்கிறது, கீழே கருங்கல் பாறை தான் வரும். இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணோம். ஒரு 300 மீட்டர் ஆழத்துக்கு பார்ப்போம், என்ன ரிசல்ட்டுன்னு இப்போ தெரியும்.
இது முதல் ஸ்கேனு. வடக்கிருந்து ஆரம்பிச்சிருக்கோம். தெற்கு நோக்கி 45 மீட்டர் வச்சுருக்கோம். 40 மீட்டர் ரிப்போர்ட் கிடைக்கும். 300 மீட்ரு ஆழம். இந்த ஏரியாவில் கிணறு இருக்குது. இந்த கிணத்துக்கு மேற்கையும் கிழக்கையும் போர் இருக்குது. கிணத்துலையும் தண்ணி கிடையாது, அந்த ரெண்டு போர்லேயும் தண்ணி கிடையாது. இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு தெரிஞ்சிருந்தால் கிணறு இருந்ததுக்கு அதுக்கு நேராக கிழக்கையும் மேற்கையும் போர் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு போர் சரம் கிணத்து சரம் இந்த ஸ்கேனில் தெரிஞ்சிடும். அதனுடைய உண்மையான தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இந்த ஏரியாவில் 17 ஏக்கருக்கு மேலே இடம் இருக்குது. வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறோம்.
இப்படி சொல்லிடுவா.
இது ஒரு ஸ்கேன் முடிஞ்சது. மேலே 40 அடி 45 அடிக்குள்ளே உள்ள ஈரப்பதம் மட்டும்தான். அது கீழே முடிவற்ற கடினப்பாறை 300 மீட்டர் ஆழம் வரைக்கும். அதில் எதுவும் அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது 45 மீட்டர் ஸ்கேனு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். 300 மீட்டர் ஆழம். இங்கே மேற்கு கிழக்கு பாறை அமைப்புன்னொடனே நம்ம வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா 40-45 அடி சிதைவு பாறை, அதுக்கு கீழே ஃபுல்லாக கடினப்பாறை, தண்ணீர் இல்லாத கடினப்பாறை. அதனால தான் அந்த கிணத்துல இப்போது மழை பெஞ்சதுனால தண்ணி மேலே கிடக்கு. அது இறைச்சாச்சுன்னா ஊறதுக்கு 3 நாள் 4 நாள் ஆகும். கசிவு நீர் தான், ஊற்று நீருங்கிறது கிடையாது. அதுக்கு நேரம் கிணறுக்கு நேரம் மேற்கு கிழக்கு போர்வெல் போட்டாலும் தண்ணி வராது. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 36வது மீட்டரில் ஒரு சுமாரான அடையாளம்.
ஏதாவது கம்பு ஏதாவது வச்சு அடையாளம்
இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் 35 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
தள்ளிப்போ தம்பி. ஹாய், அப்படி முக்கோணத்தில் போ.
வெறும் 100 அடி ஆழத்துக்குள்ளே உள்ள சிதைவு பாறையில் வரக்கூடிய ஒரு சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான ஊற்று தான்.
பேக்கு தள்ளிப்போ. ஒரு 4 ஸ்டெப்பு தள்ளி வா.
இந்த இடத்துலலாம் ஆழமாக போர்வெல் போட வேண்டிய தேவை கிடையாது.
கொஞ்சம் பேக்க வா.
இது மூணாவது ஸ்கேனு, தெற்கு நோக்கி 45 மீட்ரு லென்த்து, 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். ஆழம் வந்து 300 மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் 35வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஊற்று.
ஆமாம், ஒரு 2 மணி நேரம் தான் போட்டுருவோம்.
ஆனால் அது ஆக்சுவலாக 100 அடிக்குள்ளேயே வர வாய்ப்பு. ரொம்ப ரொம்ப சுமாரான ஊற்று.
நான்லாம் வந்து ஒரு மணி நேரம் படுத்து
போர்வெல் போட்டால் ஈரம், கசிவு, அந்த ஈரப்பதம் அந்த மாதிரி தான் வர வாய்ப்பு.
அப்போ
அதுவுமே ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம்தான்.
நீங்கள் படிச்சது வேணா இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் தண்ணி ரெண்டு பிறகு தண்ணி தான் அந்த
இதில் இருந்து இப்படி இந்த அரைக்கு ஒரு 40 அடி, அந்த சைடு ஒரு 40 அடி.
இது நாலாவது ஸ்கேனு.
அப்போ அந்த பக்கம் பார்த்துக்கலாம்.
தெற்க நோக்கி நாலாவது ஸ்கேன். 40 மீட்டர் டிஸ்டன்ஸு ரிப்போர்ட்டு வரும். 300 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் வைக்கலை.
நானும் முருங்கை வச்சு காய காய வச்சுலாம் பார்த்தா ஒரு காய் தூக்க முடியும். என்ன
இது நாலாவது ஸ்கேன் முடிஞ்சது. இங்கேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. உள்ள பாறையாக இருக்குது. இந்த லைனில் கிழக்கு ஓரத்தில் 4 ஸ்கேனோட முடிஞ்சது. இது அஞ்சாவது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய வடக்கு ஓரம், திரும்பவும் வடக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. கிணற்றுக்கு மேற்க, கிணறுக்கு கிழக்கு ஒரு போரு, மேற்கு ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகியிருக்கு. கிணறும் 35-40 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை தான், தண்ணி இருக்காது. இப்போ மழை பெஞ்சதுனால நீர்மட்டம் மேலே 15 அடிக்குள்ளே இருக்குது. அந்த தண்ணீரை ஃபுல்லாக இறைச்ச பிறகு அது அந்த தண்ணி ஊறதுக்கு 3 நாள் ஆகும். இப்போ ஒரு வருஷம் 4 ஸ்கேன் முடிஞ்சு அதில் எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் கிணத்துக்கு மேற்க மறுபடி வடக்கிருந்து இது அடுத்த ஸ்கேனு, அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அதுதான் அந்த அதுதான் நீளமாக காட்டணும். அதுதான் பார்க்கணும்.
இது ஆறாவது ஸ்கேனு தெற்க நோக்கி, அதே 300 மீட்டர் ஆழம். இது அஞ்சாவது ஸ்கேன்லேயே எந்த இடமும் அடையாளம் வைக்கல. அதாவது கிணத்துக்கு மேற்க பார்த்த அஞ்சாவது ஸ்கேன் அதுலேயும் அடையாளம் வரல.
கார் போகாது, நடந்து போவோம்.
ஏரியா ரொம்ப டஃப்பான ஏரியாவாக இருக்குது. மேலே 40-50 அடிக்குள்ளே ஈரம் மட்டும்தான், கீழே ஃபுல்லாக வெடிப்பு பிளவு இல்லாத மிக கடினமான பாறை.
3 கிலோ வாங்கி போடுறது.
இங்கே ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதாவது 50 மீட்டருக்குள்ளே, அதாவது இந்த ஏரியாவை பொறுத்தவரை இது 50 அடிக்குள்ளே தான். 50 அடிக்குள்ளே ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்குது. அதுக்கு நேரம் கீழே ஒரு 120 மீட்டருக்குள்ளே ஒரு குட்டை இருக்குது. மேலே இங்கேயுமா 2 குட்டை இருக்கிற மாதிரி அமைப்பு வருது. அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில் இந்த ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் திருப்தி. இது தெற்க நோக்கி எட்டாவது ஸ்கேனு. ஏழாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடமும் அடையாளம் வரல. உள்ள பாறையாக இருக்குது. மிக மிக கடினமான பாறையாக இருக்குது. கீழே 40 அடி 50 அடி கீழே.
இதுக்கு நேராக மேற்க ஒரு ஊரில் ஏதோ கோரி இருக்குன்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்படிப்பட்ட பாறையாக தான் இருக்குது. 40-50 அடிக்கில் போனால் ஃபுல்லாக பாறை தான்.
இருக்கும்.
என்னாச்சு, அது ஓடலையோ?
இன்னும் ஓடலையே.
இது 9வது ஸ்கேனு தெற்க நோக்கி. 8வது ஸ்கேன்லேயும் ஒன்றும் அடையாளம் வைக்கல.
वो अन्य कॉल पर।
பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் பேர் சுதாகர். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இது ஒரு 40 வருஷமாக இந்த தோட்டம் இருக்குது. இப்போ இந்த யூடியூப்பை பார்த்துட்டு சேரை கூப்பிட்டு தண்ணி சோர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் தண்ணி கிடச்சிருக்குது. மற்ற இடத்துலலாம் இன்னும் ஒன்றும் எதுவும் இல்லை. இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஏரியா பாறை அமைப்பு எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
தெரிஞ்சிடு தெரிஞ்சு.
ஆமாம். ஏன்னா இது வந்து உள்ளது உள்ளபடி தெரிய வைக்கணுங்கிறதுக்கு தான் என்னுடைய ஒரே நோக்கம். ஏன்னா அறியாமை தான் நம்மளுடைய அனைத்து துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் காரணம் எல்லா விஷயத்துலையும். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் எனக்கு அறிவு ஜீரோ. ஏன்னா இது நாங்கள் குவாரி தொழில் பண்ணோம். அதனால் எங்கள் அப்பா என்னை ஜியாலஜி படிக்க வச்சார். அந்த ஜியாலஜி படித்தது இந்த 35 வருஷ அனுபவம், வாட்டர் போர்டு பொது படித்துறையில் வேலை பார்த்த அனுபவம், நிறைய ப்ரைவேட்டுக்கு பார்த்த அனுபவம். பட் இது வந்து ஒரு நல்ல அருமையான டெக்னாலஜி. இந்த என்ன பாறை அமைப்புக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டாக ஸ்கேன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சரம் ஒரு ஏரியாவில் எங்கே எந்த டைரக்ஷனில் சரம் இருக்குன்னு பார்க்கணும், பாறை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த சர அமைப்புக்கு ஆப்போசிட்டாக பார்த்துட்டு போனால் அது கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கு. இப்போ நிலத்தடி பாறை அமைப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நிலத்தடி பாறை அமைப்பு என்னென்னா சிதைவு, நிறைய சிதைவாக இருக்கணும், வெடிப்பு பிளவு ஆழத்தில் இருக்கணும். அப்படின்னா தான் அது போர்வெல் போட்டால் தண்ணி வரும். நம்ம இது வரைக்கும் பார்த்த 8 ஸ்கேனில் என்ன ரிசல்ட் தெரியுது? 35 அடி 40 அடி கீழே ஃபுல்லாக ஒரே பாறை. அந்த 6வது ஸ்கேனில் மட்டும் கொஞ்சம் ஒரு திருப்தியான ஒரு பாயிண்ட்டு. அதுவும் நிலத்தடி ஆறு மாதிரி இல்லை, மேலே ஒரு குட்டை கீழே ஒரு குட்டை, அந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. இப்படி உள்ளது உள்ளபடி தெரிஞ்சிட்டுனா நம்ம தேவையில்லாமல் கண்ட இடத்துலையும் போர்வெல் போட்டு வீணாக போக வேண்டாம். இந்த ஏரியாவிலேயே சாத்தான்குளத்துலேயே முதலூரில் ஒரு ஆள் 100 போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி, யார் நம்ம பெரிய முதலூர் 100 போர் தென்னந்தோப்பில் போட்டு ஃபெயிலியர் ஆகி 2 பாயிண்ட்டு கொடுத்தேன்.
ம் ம்.
2 பாயிண்ட் நான் நைட்டே போட்டு தண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி 100 போர் போட வேண்டிய தேவையில்லை. இல்லைன்னா இல்லைன்னு ஒதுக்கிடணும். இருக்கிற இடத்துல மட்டும் போர்வெல் போட்டு பார்த்துக்கணும். இந்த ஸ்கேனில் என்னென்னா நம்ம இயற்கையான மண் இயற்கையான தரையில் 100க்கு 100 கரெக்டாக இருக்கும். கீழே வந்து ஏதாவது குழி இருந்து மூடி இருந்தாலோ, பைப் லைன் ஆழத்தில் கிடந்தாலோ, பக்கத்தில் குட்டை ஒரு வாட்டர் பாடி இருந்தாலும் அது பக்கத்தில் ஸ்கேன் பண்ணக்கூடாது, தப்பான ரிப்போர்ட்டு வரும். மற்றபடி இது நல்ல ரிலையபிள் டெக்னாலஜி, நல்ல நம்ம நம்பகமான இது தொழில்நுட்பம்.
உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு அதில் போர்வெல் போடணும்னா வாய்ப்பு இருந்தால் போர்வெல் போடும், கிணறு அமைக்க வாய்ப்பு இருந்தால் கிணறு அமைக்கணும்.
என்னாச்சியா?
9வது ஸ்கேனில் தான் ஒரு 150 மீட்டருக்கு ஆழத்துக்குள்ளே பிரேக் காட்டுது. இதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
அது எந்த இடம்? எந்த இடம்?
32.5 மீட்டரில் ஒரு அடையாளம் வந்து மேலே ஒரு ஈரம் 100 அடிக்குள்ளே, மறுபடியும் 150 மீட்டருக்கு ஆழத்தில் ஒரு பிரேக் காட்டுது.
அப்படி போங்க, நான் திரும்பி
18 மீட்ரு அடையாளம் வந்து ஆழத்தில் 150 மீட்டரில் மட்டும் ஒரு பிரேக்கு, மேலே ஈரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இவ்வளோ இடம் பார்த்ததில் இந்த 9வது ஸ்கேனில் மட்டும்தான் கீழே ஆழத்தில் பிரேக் காட்டுது. மீதி எல்லாமே 50 அடி 40 அடிக்கெல்லாம் ஒரே பாறை தான்.
பார்த்துட்டீங்களா?
இது 10வது ஸ்கேனு, 40 மீட்டர் லென்த்துக்கு 300 மீட்டர் ஆழம்.
வந்து
9வது ஸ்கேன் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. கீழே ஒரு பிரேக்கு 150 மீட்டரில் ஒரு பிரேக் காட்டியிருக்கு. மீதி எல்லா ஸ்கேன்லேயுமே அந்த மேலே உள்ள இலக்கம் அதில் உள்ள கசிவு நீர் மட்டும். 9வது ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது லிமிட்டு நம்ம வந்துட்டோம்னா ரோடு பக்கம்.
அந்த ரோட்டுக்குள்ளே தான்.
ஆமாம், அது இது கண்டினியூ பண்ணிடவா?
ரோட்டுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்குது. பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஆ சரி.
அவ்வளோதான்.
இல்லைன்னா பண்ணுவோம்.
இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
ஆமாம்,
ஹலோ.
இந்த இருக்குல்ல இந்த பொட்டல் அண்ணா.
10வது ஸ்கேனில் 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். கீழே ஆழமாக எதுவும் பிரேக் ஆகலை. அதனால் 9 மீட்ரு 9வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருந்தோம். டீப்பராக 150 மீட்டரில் பிரேக் ஆச்சு. அதை விட பெட்டரான பாயிண்ட் இருக்காங்க தெரியுதுக்காக 11வது ஸ்கேன், 9வது ஸ்கேனுக்கு நேர மேற்க இது 11வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த தொடர்ச்சி அங்கே டீப்பராக உள்ள ஃப்ராக்சர் இங்கே கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். 9வது ஸ்கேனுக்கு நேர மேற்க பார்த்த 11வது ஸ்கேன்லேயும் அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. அதோட டேனிடா போர் பக்கத்தில் இருக்குது, அதனுடைய தொடர்ச்சியும் வருது. அது மேலூத்து தான் டேனிடா போருங்கிறது. ஹேண்ட் பம்பை முன்னாடி காற்றடிப்பு திட்டத்துங்களை போட்டது. அதெல்லாம் சயின்டிஃபிக் முறையில் தான் பார்த்து போடுவாங்க. இப்போ நாங்கள் 10வது ஸ்கேனுக்கு நேராக தெற்க வந்துட்டோம்.
ஆ.
ரோடை ஒட்டி அவங்க இடத்தினுடைய முடிவு இங்கே வந்தாச்சு. இடத்தினுடைய 90% மேலே உள்ள இடம் தண்ணி இல்லாத பாறை தான். இந்த 9வது ஸ்கேன் மட்டும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அதுக்கு அடுத்து 6வது ஸ்கேன். மற்றபடி கீழே 40 அடி 50 அடி கீழே ஃபுல்லாக கோரி வைக்கக்கூடிய பாறை.
இவங்க இடம் மேற்கு கிழக்காக தான் லென்த்தியாக இருக்குது. இதெல்லாம் மொத்தம் எத்தனை போர் போட்டதா சொன்னீங்க?
4
4 போர் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு கிடக்கு. அது 30 அடி ஆழம் தான் இருக்கும். அதில் ஒன்றும் தண்ணி இல்லை. அதில் ஒரு போர் மட்டும் கொஞ்சம் ஓடிட்டுருக்கு. அது 200 260 இல்லையா? எத்தனை வந்துச்சு?
270.
இதில் என்ன ட்ராபேக்குனா கிழக்கு மேற்கு லென்த்தியாக இருக்கனால ஏறக்குறைய ஒரே சரமாக தான் இருக்கும் இவங்களுக்கு. இப்போ மத்தியில் ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு இடம் வந்து மேலே 70 அடி 100 அடிக்குள்ளே வரக்கூடிய சுமாரான ஒரு ஈரம். இன்னொரு இடம் வந்து மேலே ஈரம் கிடையாது, கீழே ஆழத்தில் போய் 150 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் காட்டுது. சின்ன, அதுவும் ரொம்ப சின்ன பிரேக் தான். இந்த மாதிரி ஏரியாவில் நிலம் வந்து வடக்கு தெற்க லென்த்தியாக இருக்கணும். அப்படின்னா தான் வெவ்வேறு பாறை அமைப்பு இருக்கும். நீரோட்ட கொடி வெவ்வேறு கொடியை பிடிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி கிழக்க எல்லாம் போர் போட்டீங்க அப்படி தானே?
2 கீழே 2
அது 2 போட்டிருக்கீங்க, ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. மத்தியில் ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு, அதில் கிணறு இருக்குது.
இந்த இதில் போகலாம்.
இங்கே ஒன்று போட்டிருக்கீங்களா?
அந்த அந்த இந்த இதுகிட்ட செடிக்கிட்ட அந்த
செடிக்கிட்ட ஒன்று கிடக்கு.
மொத்தம் 1 2 3 4 பேர்.
4 போர் போட்டிருக்காங்க இங்கே. ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறுபடியும் திரும்ப சொல்கிறேன். பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது.
சரி.
மழை பெய்கிற தண்ணி பூமிக்குள்ளே ஊடுருவி போகுது.
ஆமாம்
அது எங்கே அதனுடைய இருப்பிடத்தை தேடி போகுது. எங்கே வெடிப்பு இருக்குது, பிளவு இருக்குது, தான் தங்க இடம் இருக்குது.
ஆமாம், அது எங்கே தங்க இடம் இருக்கும். அது
நம்ம நல்ல பாதை வழியாக தானே நம்ம பயணப்படுறோம். அதே மாதிரி அதுக்கு பயணப்படக்கூடிய வெடிப்பு பிளவு தேடி போகுது.
கண்டிப்பாக
அங்கே வெடிப்பு பிளவு இருந்தால் தான் அதில் போய் தண்ணி தேங்கி இருக்குமே ஒழிய, அது இல்லாத இடத்துல தண்ணி தேங்கி இருக்காது.
அது நம்ம இடத்துல இருக்கணும்
இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பார்க்கறதுல உள்ளது உள்ளபடி தெரிஞ்சிருது. இது ஏறக்குறைய இயற்கையான தர மாதிரியே இருக்குது. கரெக்டாக 100க்கு 100 ரிசல்ட் கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் வேறு மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு சொல்லி கம்பு தேங்காய்னு உருட்டிட்டு அலைஞ்சா 1000 பேரை கூட்டுவாங்க, 1000 இடத்த கண்டிப்பாக காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் விரும்புகிறீங்க, போர்வெல் போட விரும்புகிறீங்க, அதனால் ஒரு இடத்த கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துட்டு போகிறது தான். அதான் ஒவ்வொரு இடத்துலையும் பல எங்கே பார்த்தாலும் பல போர் போட்டு ஃபெயில் ஆன மாதிரி தான் நம்மகிட்ட வராங்க.
சார். இல்லை வீடுல கேப்பில் ஏதாவது கிடக்குமா?
அண்ணாச்சி, கிழக்க ஒன்று பார்க்கணும், மத்தியில் ஒன்று பார்க்கணும், இங்கே ஒன்று, அவ்வளோதான். நம்ம மத்தியில் பார்த்தாச்சு, இங்கே மேற்க பார்த்தாச்சு.
சரி,
இன்னும் நீங்கள் பார்க்குறா இருந்தால் கிழக்க போய் பாருங்கள். கிழக்க நீங்கள் ஆல்ரெடி போர்வெல் போட்டிருந்தீங்கன்னா அங்கே பார்க்க வேண்டாம், அப்படின்னா வேண்டாம்.
போட்டுச்சு. நான் கட்டி போட்டேன். நான்
எதுக்கு உங்களுக்கு வீணான செலவு? ஏன்னா மேற்க கிழக்க லென்த்தியாக இருக்கனாலே இது போதும், 2 ஸ்கேனே போதும். எதுவுமே போடலை அப்படின்னா மத்தியில் ஒரு ஸ்கேனு, கிழக்க ஒரு ஸ்கேனு, இப்போ இந்த மேற்க ஒரு ஸ்கேனு.
இந்த மத்திய ஸ்கேன் போட்டு ஓடிட்டு இருக்கல.
ஆமாம், அது மறுபடியும் என்ன போர் போட்டு இல்லை, தண்ணி இல்லை.
கிழக்கு லாஸ்ட்டில் ஒன்று போட்டிருக்கோம். லாஸ்ட்டு முக்கில் ஒன்று தண்ணி இருக்குது.
சரி, அப்போ விட்ருங்க.
கிணத்துக்கு நேராக கிழக்க முதல் ஸ்கேன் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன், இரண்டு இடம் ரொம்ப சுமாரான மேல் ஊத்து அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேன் தெற்கு ஓரம் முடிவு அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் கிணத்துக்கு மேற்க இது அடையாளம் இல்லை. அதுக்கடுத்து ஆறாவது ஸ்கேன் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஏழாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. எட்டாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. ஒன்பதாவது ஸ்கேனில் ரெண்டு சுமாரான இடம் அடையாளம். 10வது ஸ்கேன் மேல் ஊற்று மட்டும் உள்ள ரெண்டு சுமாரான இடம் அடையாளம் இருக்குது. 11வது ஸ்கேன் அது அடையாளம் வைக்கலை. 12வது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. 13வது ஸ்கேன் அடையாளம் இல்லை. இது சடையங்கிணறில் உள்ள வேறு ஒரு இடம். இது சுமாரான ரெண்டு இடம் அடையாளம், அதில் போர்வெல் போட வேண்டாம். இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தில் ஒரு பாயிண்ட் நல்லா இருக்குது. பட் அது கீழே பைப் லைன் கிடக்கு, அது ஒரு சந்தேகம் இருக்குது. இன்று பார்த்த நிலத்தடி நீர் ஆய்வு பணி வந்து இடம் மிக மிக கடுமையான கடினப்பாறையான ஆனது. நிலத்தடி நீர் வளம் என்பது மிகவும் குறைவு.